தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறாம் ஆண்டில் புதிய கல்விக் கொள்கையை, தரமான கல்வித் திட்டத்தை வித்திட்டது கோத்தாரி கமிஷன். மும்மொழி திட்டத்தையும் அறிவித்தது. மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் முன்னாள் பிரதமர் மறைந்த ராஜீவ்காந்தி அவர்கள். அதை பிரதமர் நரசிம்மராவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மாற்றம் செய்தார். அதன் பின்பு முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு அதை அங்கீகரித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அத்திட்டத்திற்கு வரையறை திட்டம் வகுக்கப்பட்டு மத்திய அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. இதன் மூலம் இந்தியா முழுவதும் ஒரே கல்வி திட்டம், மாநில அரசின் அதிகாரம் பறிப்பா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இலவச கல்வி, பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு கட்டாயமில்லை, மூன்று ஆண்டு பட்டப்படிப்பு இனி கிடையாது என்று போன்ற மாபெரும் திட்டங்களுடன் இந்த கல்விக் கொள்கை வெளிவருகிறது. இன்று மத்திய அமைச்சரவை இந்திய அரசின் கல்வி அமைச்சகம் முன்மொழிந்த புதிய கல்விக் கொள்கையை ரெண்டாயிரத்தி இருபதை அங்கீகரித்தது. மத்திய அமைச்சரவை புதிய கல்விக் கொள்கையை அங்கீகரித்தது. இதன் மூலம் பத்தாவது வாரிய தேர்வு நீக்கம், எம்பில் நிறுவனங்கள் மூடப்படும். முப்பத்தா நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு புதிய கல்விக்குறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கொள்கையின் முக்கிய அம்சங்கள்: கல்வி கட்டமைப்பு ஐந்து பிளஸ் மூன்று பிளஸ் மூன்று பிளஸ் நாலு என்ற சூத்திரம் அடிப்படையில் முதலில் ஐந்து ஆண்டுகள் அடிப்படை கல்வி, நர்சரி நாலு வயது, ஜி ஜூனியர் கேஜி ஐந்து வயது, சீனியர் கேஜி ஆறு வயது, வகுப்பு ஒன்று ஏழு வயது, வகுப்பு இரண்டு எட்டு வயது. மூன்றாண்டுகள் தயாரிப்பு கல்வி, வகுப்பு மூணு ஒம்பது வயது, வகுப்பு நான்கு பத்து வயது, வகுப்பு ஐந்து பதினோரு வயது. மூன்று ஆண்டுகள் மேல்நிலைக் கல்வி, வகுப்பு ஆறு பனிரெண்டு வயது, வகுப்பு ஏழு பதிமூணு வயது, வகுப்பு எட்டு பதினான்கு வயது. நான்கு ஆண்டுகள் உயர்நிலைக் கல்வி, வகுப்பு ஒம்பது பதினைந்து வயது, வகுப்பு பத்து எஸ்எஸ்சி பதினாறு வயது, வகுப்பு பதினொன்று பதினேழு வயது, வகுப்பு பனிரெண்டு பதினெட்டு வயது. சிறப்பு அம்சங்கள்: பனிரெண்டாவது வகுப்பில் மட்டும் வாரிய தேர்வு, பத்தாவது வகுப்புக்கு வாரிய தேர்வு இனி கட்டாயமில்லை. எம்பில் நிறுவனங்கள் மூடப்படும், எம்பில் பட்டப்படிப்பு நிறுத்தப்படுகிறது. சரி, இனி பட்டப்படிப்பு நான்கு ஆண்டுகள் படிக்க வேண்டும். கல்லூரி பட்டப்படிப்பு இனி நான்கு ஆண்டுகள் இருக்கும். முதல் வருடம் படித்தால் சான்றிதழ், இரண்டாவது வருடம் படித்தால் டிப்ளமோ, மூன்றாவது வருடம் படித்தால்
மூன்றாவது வருடம் படித்து முடித்தவர்களுக்கு பட்டம் வழங்கப்படும்.
பட்டம். நான்காவது ஆண்டு பட்டப்படிப்பு முடித்தவர்கள் நேரடியாக ஒரு வருடத்தில் எம்ஏ படிக்கலாம். முன்பு இரண்டு வருடம் படிக்க வேண்டும் எம்ஏ பிஜி கோர்ஸ். தற்பொழுது ஒரு வருடம் போதும். மொழிக்கல்வி ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி, உள்ளூர் மொழி மற்றும் தேசிய மொழியில் கற்பித்தல். ஆங்கிலம் ஒரு பாடமாக மட்டுமே இருக்கும். செமஸ்டர் முறை ஒன்பதாவது முதல் பனிரெண்டாவது வகுப்பு வரை செமஸ்டர் முறை அறிமுகப்படுத்தப்படும். கல்லூரிகளில் செமஸ்டர் முறை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நடத்தப்படும். இந்த தேர்வு முறை ஒன்பதாவது முதல் பனிரெண்டாவது வகுப்பு வரை கொண்டு அறிமுகப்படுத்தப்படுகிறது. படிப்புகளுக்கிடையே மாற்றம். ஒரு படிப்பின் நடுவில் வேறொரு படிப்பை தொடர விருப்பம் விரும்பும் மாணவர்களுக்கு இடைவெளி எடுத்துக்கொள்ள அனுமதி வழங்கப்படும். உயர்கல்வி சேர்க்கை விகிதம் இரண்டாயிரத்தி முப்பத்தைந்துக்குள் உயர்கல்வியில் சேர்க்கை விகிதத்தை ஐம்பது சதவீதமாக உயர்த்துவது இலக்காக கொண்டுள்ளது மத்திய கல்வித்துறை. உயர்கல்வி சீர்திருத்தங்கள். கல்வி, நிர்வாக மற்றும் நிதி தன்னாட்சி உள்ளிட்ட சில சீர்திருத்தங்கள் செய்யப்படும். மொழி மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடு. பிராந்திய மொழிகளில் மின்னூட்டுகள் இ கோர்ஸ் அறிமுகப்படுத்தப்படும். மெய்நிகர் ஆய்வகங்கள் விர்ச்சுவல் லேப்ஸ் உருவாக்கப்படும். தேசிய கல்வி தொழில்நுட்ப மன்றம் என்இடிஎஃப் நிறுவப்படும். ஒருங்கிணைந்த விதிகள். அரசு, தனியார் மற்றும் டீம் பல்கலைக்கழகங்களுக்கு ஒரே மாதிரியான விதிமுறைகள் பயன்படுத்தப்படும். இந்த புதிய கல்விக் கொள்கை இந்திய கல்வி முறையை முழுமையாக மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாணவர்கள் கற்றல் அனுபவத்தை மேம்படுத்துவதற்கும் அவர்களின் திறன் முழுமையாக வளர்ப்பதற்கும் இந்த மாற்றங்கள் உதவும் என நம்பப்படுகிறது. இது மத்திய அரசின் சிறந்த செயல்பாடு. அனைத்து மாநிலங்களுக்கும் பொருந்தக்கூடிய கல்வி திட்டம் என்று மத்திய கல்வித்துறை அறிவித்துள்ளது. இந்த கல்வி திட்டம் மாநில அரசின் கல்வித்துறையின் அதிகாரத்தை குறைக்கிறதா அல்லது பறிக்கிறதா என்பது காலம்தான் முடிவு செய்யும். இது போன்ற பயனுள்ள செய்திகளுக்கு பிபிசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.